ஹாய் ஹலோ வணக்கம். Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு மனோஜ் சொன்ன வார்த்தையை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எதுக்காக அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம விஜயா இருந்துட்டு மனோஜ் என்ன வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கத்தி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம மனோஜ் அப்படி சொன்னால் அதுக்கு நீங்கள் இப்படி அழுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்காக கேட்குறாரு. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதுதான் கேட்குறாங்க, இதுக்காக அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட ஹஸ்பண்ட் சொல்ல, ஆமாங்க நான் எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருந்தேன், பாசம் வைக்கிறவங்கெல்லாம் இவ்வளோ மனசு வந்து வலிக்கிற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா சொல்லவும், சரி விடு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு அந்த கோவம் அடங்காமல் நம்ம பார்வதிக்கு வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதிக்கு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லவும் நம்ம பார்வதிக்கு ஓ ரோகிணி வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டா போல், அந்த கயிறை கட்டிட்டா போல், அதனால தான் நம்ம மனோஜ் வந்து இப்படி பண்ணியிருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நம்ம விஜயா கிட்ட சரிம்மா சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்ததுமே மாஸ்டர் உங்கள் பையன் இருந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வந்து ஏமாற்றி எல்லா பணத்தையும் எங்கள் வீட்டில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. பின்ன பொண்டாட்டி பணத்தை எடுத்துகிட்டு போனால் எந்த புருஷன் தான் அமைதியாக இருப்பான்? நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் வந்து சின்னதாக ஏதாச்சும் பண்ணுங்கன்னு பார்த்தா அவள் கையை அடிப்பட வச்சுருக்கீங்க, இந்த ரவுடித்தனத்தெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க, இனிமே டான்ஸ் கிளாஸ்க்கும் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்திட்டு நீங்கள் இனிமேல் வரவே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிந்தாமணி இருந்துட்டு மாஸ்டர் எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் மீனா பக்கம் திரும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, மீனா பக்கம் திரும்பலை, யார் பக்கமும் திரும்பலை, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு அடிபடுற மாதிரி இந்த கேடுகெட்ட புத்தி இருக்கிறவங்ககிட்டலாம் நான் பழகிறதில்ல, நீ ஃபஸ்ட்டு இங்கே இனிமேல் வராத இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா ரொம்ப கோவமாக நம்ம மீனாக்காக பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீனாவும் முத்துவும் முருகன் வீட்டு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த வீடு விற்கிறவன் வந்து உள்ளே வரான். உள்ளே வந்ததுமே நம்ம மீனாவும் முத்துவும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு அவனை பிடிக்கிறாங்க. எதுக்காக பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முருகனுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்ன ஆச்சு, எதுக்காக இவரை பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவன் தான் ரோகிணியோட பணத்தை வந்து திருடனவன், வீடை வந்து விற்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் வீடை வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டான், அப்படி தான் உன்னையும் ஏமாத்திருக்க வந்திருக்கான், எப்படியோ என் கண்ணில் பட்டதுனால நீ தப்பிச்ச, இவங்கிட்ட மட்டும் காசு கொடுத்துருந்த உன் காசும் அம்போன்னு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகன்கிட்ட சொல்லவும் நம்ம முருகன் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. முத்து வந்து அந்த ஏமாத்துக்காரனை வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு நம்ம மீனாவை வந்து போலீஸ் கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம மீனாவும் போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. அந்த திருடனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படியாவது தப்பிச்சு ஓடணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம திருடங்கிட்ட இருந்து பணத்தை வாங்குவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.